ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவ சிவாய நமக ஓம் நமச்சிவாய அதிகாலையில் எழுந்தரு படுக்கையிலிருந்து வலது பக்கமாக எழுந்தரு ஹரிவோ சம்போ சிவ சம்போ மகாதேவ் என்று மந்திரத்தை சொல்லி உன் வாழ்க்கையில் அமைதியை தேடு கிழக்கு முகமாக உட்கார்ந்து கொள் கடவுளை வணங்கு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை இணை ஜபம் செய் காலை கடன்களை முடித்துக்கொள் கை கால் முகம் எல்லாவற்றையும் சுத்தம் செய்து கொள் உடனே குளித்துவிடு ஆலயத்திற்கு செல் தெய்வ வழிபாடு செய் பின்னர் உன் தொழிலை நீ கவனி தொழிலை செய்வதில் ஊக்கம் கொள் நியாயமான முறையில் பொருளை தேடு அநியாயத்தை மனதிலும் கருதாதே உலகத்தோடு நீ ஒத்துவாள் உன்னை போல மற்றவரையும் நினைத்துப்பார் எந்த ஒரு சிறு உயிர்க்கும் கூட நீ தீங்கு செய்யாதே மற்றவரை கண்டு நீ போராமைப்படாதே புகழோடு பார் பகைவரிடத்திலும் இனிமையாக பேசு எல்லோரிடத்திலும் அறுவறுப்பாக பேசாதே எவரிடத்திலும் அறுவறுப்பாக நினைக்க கூட கூடாது பேசவும் கூடாது அணவரிடத்திலும் முக மலர்ச்சியுடன் பேசு நல்லவரையே நீ பின்பற்றி வா நல்லவர் சொல் கேள் நல்லவர் போன வழியே நீயும் போ நல்லவரை காண்பதுவும் நன்றுதான் நெடுந்தூரம் சென்றாலும் நல்லவரை காண் பெரியோரிடத்தில் இரு பெரியோர் எது நின்று எப்பொழுதும் மாற்று வார்த்தை பேசாதே பெரியோர் பேச்சை கேள் பெரியோரை கண்டால் தாழ்மையுடன் நட பெரியோர் வார்த்தையை நீ மீறக்கூடாது பெரியோரின் சொற்படி நட தீயோருடன் சேராதே தீயோர் சொற்களை நீ கேட்காதே தீயோருடன் நீ பழகாதே தீயோரை கண்டால் தூரமாகிவிடு தீயோரை காண்பதும் தீன்று தீதுதான் தீது செய்தல் இம்மைக்கும் மறுமைக்கும் தீதே தர்மம் செய் தர்மத்தை பேணிக்கான் புண்ணியம் செய் பாவத்தை செய்யாதே இறைவனை சுவாமியை நீ வழிபடு குருக்களை வணங்குக அறநூல்களை ஓதுக கொலை செய்யாதே பொய் பேசாதே கொல்லானை எல்லா உயிருக்கும் கைகூப்பித்தொழும் திருடாதே களவு செய்யாதே ஐம்புலனை நீ அடக்கு பிரம்மச்சரிய விரதம் காக்க பொருள் மீது பேராசைப்படாதே பொருட்கள் கிடைத்ததைக் கொண்டு நீ திருப்தியாக இரு நீ மனிதனாக இரு நீ மனிதனாக வாழ் விலங்கு இனத்தை சேர்ந்தவனாக நீ வாழக்கூடாது பகுத்தறி உள்ளவனாக நீ வாழ வேண்டும் பொறாமை கூடாது கோபத்தை நீ அடக்க வேண்டும் கர்வம் கொள்ளக்கூடாது வஞ்சனி செய்யக்கூடாது கபடம் செய்யக்கூடாது பிறருக்கு கொடுத்து வாழ்தலை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் லோபத்தை விடு அன்னமிட்டு நீ உண் அபய தானம் செய் கல்விக்கு உதவி செய் பிறர் பிணி நீக்கு பிறருடைய நலத்தை நீ கருது தன்னலம் கருதக்கூடாது பிறரை நீ இகழ்ந்து பேசக்கூடாது தற்புகழ்ச்சியும் நீ செய்யக்கூடாது எல்லோரிடத்திலும் நீ அன்பாக நேசமாக இரு எந்த உயிரையும் நீ துன்புறுத்தக்கூடாது யாருக்கும் கெடுதி செய்யக்கூடாது பிற உயிருக்கு இன்னலை நினைக்கக்கூடாது பிறருக்கு கெடுதி உண்டாவதை பற்றி நீ பேசவே கூடாது ஊன் உண்ணாதே ஊன் உண்பது மனித இயல்பு கிடையாது ஊன் உண்பது கொடிய விலங்கின் செயல் கல் கொடிக்காதே கல் மயக்கத்தை தரும் கல் அறிவை கெடுக்கும் கல் மனித இயல்பை கெடுக்கும் கல்லை கனவிலும் கடதாதே கலவையும் கனவில் நினைக்காதே பிறருடைய பொருளை நீ விரும்பக்கூடாது பிறர் மனையை நீ நயக்கூடாது சூதாடாதே வேசியை நேசிக்காதே விபச்சாரியை நீ விரும்பாதே குரு பத்தினியை நீ கருதாதே கண்ணியை கெடுக்காதே குளம் மாதறி நீ கெடுக்காதே மாதாவை தெய்வமாக நினை செய் நன்றி நீ மறக்கக்கூடாது பித்ரு துரோகம் நினைக்கக்கூடாது தாயாதி துரோகம் நினைக்காதே அண்ணினவரை நீ காப்பாற்று உன்னை தேடி வருபவரை உதவி செய் பிராணிகளை நீ வதைக்காதே காலம் தவறி தீனி உண்ணாதே பொய் பிரச்சாரம் செய்யாதே பிறருக்கு துன்பம் ஏற்படும் செயல்களையோ செயல்களையோ செய்யாதே உண்மையற்றதை விலகி பார் உண்மையற்றதை உலகில் நீ பரப்பாதே ஆண் பெண் சம்பந்தமான ரகசியத்தை நீ வெளியிடக்கூடாது ரகசியத்தை அறிந்தாலும் அறியாமல் இருந்துவிடு வெளிப்படாமல் இருந்துவிடு வெளிக்காட்டாமல் இருந்துவிடு பிறர் பொருளை நீ அபகரிக்க கூடாது உன்னிடம் பிறர் இருப்பு வைத்த பொருளை அவர் மறந்துவிடனும் அதனை திருப்பி நீ கொடுத்துவிடு பிறர் பொருளை அபகரிக்க கனவிலும் கருதக்கூடாது தன்னுடையது அல்லாதவற்றை யாருடையது என்று விசாரித்து அவருக்கு நீ கொடுத்துவிடு அரசு அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும் ராஜ பிரத்யேஷ தேவதா பாலில் நீரை கலந்து விற்காதே தானியத்தில் மண்ணையும் கல்லையும் கலந்து விற்காதே அதிக விலையுள்ள பொருளில் குறைவான விலையுள்ள பொருளை கலந்து விற்காதே அழுகிய பொருளை அகற்றிவிடு அதனை கலந்து விற்காதே வாங்கும்போது அதிக நிறுத்தத்தில் வாங்காதே விற்கும்போது குறைவான நிறுத்தத்தில் விற்காதே விலையை குறைத்தாலும் குறை அளவை நீ குறைக்கக்கூடாது வாங்கும் அதிக அளவில் வாங்கக்கூடாது விற்கும்போது குறைந்த அளவில் விற்கக்கூடாது திருட்டு பொல்லை என்றைக்குமே வாங்கக்கூடாது பொருட்களை மிதமாக வைத்துக்கொண்டு கொண்டு நீ வாழ்ந்துப்பார் அதிகமான ஆசையால் பொருட்களை சேர்த்து வைக்காதே உன் தேவிக்கு அளவான பொருட்களை நீ சம்பாதித்துக்கொள் எதிலும் அதிகம் ஆசைப்படாதே ஜாதி குல முறைப்படி மனம் செய்து கொள் மனம் செய்து கொண்ட மனைவியுடன் ஒத்துவாழ் மனைவி மனம் நோக எதையும் செய்யாதே தன் மனைவி இருக்க பிறர் மனைவியினே சேரக்கூடாது வேசியின் உறவு கொள்ளாதே புணர்ச்சி செய்வதில் அதிக ஆவல் கொள்ளாதே புணர்ச்சி செய்வதை ஒரு தொழிலாக கொள்ளாதே உறவினரை உள்ளன்போடு நேசித்துப்பார் உறவினருக்கு உன்னால் என்ற உதவியை செய்துப்பார் உறவினருக்கு நீ விருந்தளி உன் மனதார அன்னமிடு விருந்தினரிடம் முகம் மலர்ந்து பேசு உபசரித்து உள்ளங்களித்து உப்பில்லா கவுளிப்பட்டாலும் உண்பது அமிர்தமியாகும் முகங்கடிந்து முப்பழமோடு பால் கொடுப்பினும் கடும் பசியாகும் வீட்டிற்கு வந்தவரை வாவென்று அழைக்காமல் இருக்கக்கூடாது பிறருக்கு கொடுப்பதில் உன்னிடம் உள்ளதை நல்ல எண்ணத்துடன் மறைக்காதே பிறர் கடு கொடுப்பதைக் கண்டு நீ போராமையும் படாதே உலையில் நல்லவனாக வாள் கெட்டவனென்று பேர் எடுக்கக்கூடாது உலகுக்கு உதவியாளனாக வாழ்ந்து பார் உலகத்தார் விரும்பாத செயலையெல்லாம் நீ செய்யாதே ஊராருடனும் உற்றாருடனும் சேர்ந்து வாழ் உன்னுடைய வாழ்நாட்களை நல்லபடியாகவே கழித்துவிடு வாலிபத்தில் எவ்விதமாயினும் வாழ்ந்து விடலாம் முதுமையில் வாழ முடியாது முதுமையில் உறவினருடன் ஒத்து வாழ வேண்டும் பெண்கள் தனித்து வாழக்கூடாது பெண்கள் இளமையில் தந்தை தாயின் அடக்கத்தில் இருக்க வேண்டும் பெண்கள் வாலிபத்தில் கணவனுடன் கூடி வாழ வேண்டும் பெண்கள் முதுமையில் மக்களுடன் கூடி வாழ வேண்டும் மக்கள் இளமையில் நன்முறையில் இருக்க வேண்டும் மக்கள் மறுமையில் சுகத்துடன் வாழ முயல வேண்டும் இவற்றையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து உங்கள் மனதில் ஏற்றிக்கொண்டு நீங்கள் வாழ்ந்து வந்தால் எல்லாம் மல்ல இறைவனின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நீக்கமற நிறைந்திருக்கும் இத்தனை நொடிகள் இந்த வாசகத்தை நீங்கள் கேட்டதற்கு கோடான கோடி நன்றிகளை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் கோடான கோடி நன்றி எல்லா மல்ல இறைவன் ஈசனின் அருள் உங்களுக்கு முழுமையாக எப்பொழுதுமே இருக்கும்